பச்சை குத்திட்டாக்க என்னுடைய அந்த கொள்ளு பாட்டி சுந்தராம்பாள்னு ஒரு பாட்டி, அவங்க சொல்லுவாங்க, நம்ம செத்து போனோம்னாக்க நம்ம உடம்பு கூட எரிச்சிருவாங்க, ஆனால் அந்த பச்சை மட்டும் நம்மளோட வரும்பாங்க. அது என்ன நம்பிக்கைன்னு எனக்கு தெரியல. பச்சை ஒன்று தான் நம்ம எடுத்துகிட்டு போக முடியும் இந்த உடம்போட, பாக்கி எல்லாத்தையும் கழட்டிடுவாங்களாம், நகையெல்லாம் கழட்டிடுவாங்க, ஆனால் இந்த பச்சையை கழட்ட முடியாது பத்தியா, இது மட்டும்தான் நம்மளோட கூட வரும். அந்த காலத்தில் அதெல்லாம் நம்பினாங்க, அது ஒரு அழகுன்னு நினச்சாங்க, அது அழகாகவும் இருந்தது. இப்போ இந்த அழகை வேற ரூபம் எடுத்திருக்கு, கலர் கலராக கலர் கலராக டேட்டூ அப்படிங்கிறாங்களே, அந்த டேட்டூ ஆக மொத்தம் இது எல்லாமே ஒரு சர்க்கிள் பார்த்தீங்களா? குறிஞ்சி நிலத்து மக்கள் அகத்திக்கீரை மஞ்சளை அரைத்து அதை நன்றாக கரியாக்கி அந்த கறிப்பொடியை எடுத்து கோலம் போட்டு ஊசியால் குத்தி பச்சை குத்தினாங்க. பச்சை குத்தின்டாக்க நோய் வராதுன்னு ஒரு நம்பிக்கையாம். ஏன்னா மஞ்சளும் அகத்திக்கீரையும் உள்ளே போகிறது என்னெல்லாமோ சொல்லுவாங்க. ஆக மொத்தம் குத்திக்கிறதுக்கு தைரியம் இருந்தால் குத்திக்கலாம், என்ன மாதிரி பயந்தாங்குழிக்கெல்லாம் குத்திக்கிட்டவங்களை பார்த்து பிரமிக்கலாம், அவ்வளோதான். எனக்கு எது வேணால் மறப்பேன். அந்த ஏர்போர்ட்டில் நான் பார்த்தேனே அந்த பயில்வான் மாதிரி ஒருத்தர், அவர் உடம்புல நான் பார்த்த கொடி, பாம்பு, டிராகன் இதெல்லாம் தூக்கத்தில் நினச்சா கூட எனக்கு பயமாக இருக்குப்பா. ஆக மொத்தம் பச்சை குத்திக்கணும்னா குத்திக்கோங்க, ஆனால் ஜாகிரதையாக குத்திக்கோங்க, சரியான ஊசியாக இருக்கட்டும், நல்ல அதை என்ன சொல்கிறது கிருமி நாசினியெல்லாம் போட்டுட்டு அப்புறமா குத்திக்கோங்க. ரொம்ப போட்டு உடம்ப கெடுத்துக்காதீங்க. அப்புறமா வந்து இதை அழிக்கணும்னா அழிக்க முடியாது, அழிக்க முடியாத ஆனந்தத்தை தருதுனாக்கா பச்சை குத்திக்கலாம், தப்பே இல்லை.